meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும், Olympic திருவிழா பிரான்ஸ் நாட்டுடைய தலைநகரில் கோலாகலமாக அதனுடைய ஓப்பன் செரமனி நடந்து முடிந்தது. இந்த ஓப்பன் செரமனியில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை இதுவரைக்கும் யாரும் அப்படி சித்தரிச்சதும் இல்லை, இது பிறகு யாராலும் சித்தரிக்க முடியாத அளவிற்கு மிக மோசமாக படு பயங்கரமாக சில கலைஞர்களால் சித்தரிக்கப்பட்டது. ஓரின சேர்க்கையாளராக அவரும் அவரை சார்ந்த சீடர்களையும் சித்தரித்து நடித்தது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கிறிஸ்தவ உலகம், இஸ்லாமிய உலகத்துல மிகப்பெரிய ஒரு தீயாக பரவி கொண்டிருக்கின்ற இந்த ஒரு விஷயம் குறித்து தான் இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க பேச போறோம். இது வரைக்கும் எங்களோட சேனலை யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை Subscribe பண்ணி வைங்க, பிடித்திருந்தால் கூடவே லைக்கும் பண்ணி வைங்க. சரி, இந்த ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளணும். இதுல காட்டப்பட்ட அந்த காட்சிகளை எங்களுக்கு காட்ட முடியாது. காரணம் வந்து அவ்வளவு ஆபாசமானது. பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ளவங்க இதை பார்க்கணும். குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்க முடியாத ஒரு மோசமான அளவுக்கு இந்த ஒரு விஷயம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கவலையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு விஷயம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், Olympic விளையாட்டு விழா அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா. இது இந்த வருடம் வந்து பிரான்ஸ் நாட்டில் நடக்கிறதாக தீர்மானிக்கப்பட்டு அதனுடைய ஓப்பனிங் செரமனி நடந்து முடிஞ்சிருக்கிறது. அது வந்து சீன் ஆற்று அதனுடைய நடுப்பகுதியில் அது நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சீன் ஆறு என்பது பிரான்சினுடைய மிகப்பெரிய அடையாளம். எப்போதுமே இந்த நிகழ்வுகளில் நாட்டுடைய கலாச்சாரம், நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய சிந்தனைகள், சித்தாந்தங்கள் தான் அங்கு பிரதிபலிக்க செய்யப்படும். ஆனால் பிரான்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறாங்க போல இருக்கு இந்த விளையாட்டுக்குழு ஏற்பாட்டாளர்கள். எனவே இந்த ஒரு விஷயம் எப்படி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆற்றில் வந்து நூத்தி எண்பது படகுகள்ல இந்த வீரா வீராங்கனைகள் ஏற்றப்பட்டு இந்த ஒரு கொண்டாட்டம் நடக்குது. அதுக்கு பேரிட்டிருந்தாக வந்து இரவு உணவு அப்படின்னு ஒரு விஷயம். இரவு உணவு களியாட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு சாப்பாட்டு தட்டு. இந்த சாப்பாட்டு தட்டுக்கு பின்பக்கமாக, அந்த சாப்பாட்டு மேசைக்கு பின்பக்கமாக ஒரு யூத பெண்மணி, அவ வந்து ஆல்ரெடி ஆணாக இருந்து பெண்ணாக மாறின ஒரு நடிகை. இவரை சுற்றி ஒரு பதிமூணு வயது குழந்தை, அவரை சுற்றி ஒரு பதினைந்து ஓரினை சேர்க்கையாளர்கள், எல்லாருமே இன மாற்று விஷயம் செஞ்சு கொண்டவங்க. ஆணாக இருந்து பெண்ணாக மாறினவங்க அல்லது பெண்ணாக இருந்து ஆணாக மாறினவங்க, இப்படி அவங்க கல்ச்சரில் வாழ்றவங்க. இவங்க முழுக்க முழுக்க ஓரினை சேர்க்கையாளர்கள், அதை ஊக்குவிக்கிறவங்க. இந்த சந்தர்ப்பத்துல இந்த சாப்பாட்டு மேசை மூடப்பட்டிருக்குது. இந்த சாப்பாட்டு மேசை மூடப்பட்டிருந்த சந்தர்ப்பத்துல அதை திறக்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. திறந்த உடனே சாம்பல் நிறத்திலான நிறம் கொண்ட வெறும் நிர்வாணமான ஒரு மனிதர் வெளியில் வந்து எழுந்து நின்று ஒரு பாடலை படிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களை சூழ ஹிவாரியூன்கள் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய சீடர்களும் மாறி மாறி ஒரு பார்ப்பதற்கே அருவருப்பான ஒரு விஷயத்தை அவங்க செய்கின்றார்கள். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற கேரக்டர் நடித்தது ஒரு பெண்மணி. அவ வந்து முதலாவது கட்டி அணைக்கிறது வந்து பதிமூணு வயது குழந்தைய. இப்படியான ஒரு விஷயம் அங்க அரங்கேறுது. இது எல்லாருமே பார்த்து கொண்டு மீடியாக்களில் பார்க்குறாங்க, டெலிவிஷனில் பார்க்குறாங்க. இப்படியான ஒரு மோசமான ஒரு விஷயம் வந்து அங்கு அரங்கேறுது. இந்த ஒரு விஷயம் சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் கிறிஸ்துவ சமூகத்தில் மட்டுமல்ல, உலக அரங்கில் இருக்கின்ற முஸ்லீம்களும் மிக வேதனைப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு மிகப்பெரிய கண்டனங்களும் எதிர்ப்புகளும் எழ ஆரம்பிக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த விழா ஏற்பாட்டுக்குழு யாரையும் புண்படுத்த செய்யவில்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லி மன்னிப்பும் கோரியிருந்தது. உண்மையிலே இது யாருக்கும் தெரியாமல் நடந்த ஒரு விஷயமா அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் தேடி பார்க்க வேண்டியிருக்குது. ஏனெண்டா இதுல சம்பந்தப்பட்டது என்ன, ஒரு சாப்பாட்டு மேசை சம்பந்தப்பட்டது. அதுக்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்திருக்கிறாங்க, அவங்களோட சீடர்கள் இரவு சாப்பாட்டுக்காக உட்கார்றாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பேர் வச்சிருக்கிற வந்து இரவு உணவு அப்படின்னு சொல்லி இதெல்லாமே ஒரு மதத்தினுடைய கலாச்சாரங்களோட வரலாறு தாங்கி வந்த ஒரு விஷயம். இந்த கன்செப்ட் எல்லாம் உருவாக்கி இதை நடிச்சதுக்கு பிறகு இது தெரியாமல் நடந்த ஒரு விஷயம், இப்படி புண்படும் எங்களுக்கு தெரியாது என்று சொல்வது நிர்வாணம் என்பது யாருக்கும் தெரியாத ஒண்ணா? பப்ளிக் பிளேஸ்ல முத்தமிடுவதும் பாலியல் சேட்டைகள் செய்வதும் அது எவ்வளவு பிழை என்பது தெரியாத ஒரு நிர்வாக குழுவா? இதெல்லாம் அப்பட்டமான பொய். உண்மையிலே இந்த சாப்பாடு என்ன, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு, இவங்களுடைய ஹவாரியூன்கள் என்று சொல்லப்படுகின்ற இவர்கள் யார் என்ற ஒரு வரலாற்றை தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரியும், குர்ஆனிலே இருபத்தைந்து இடங்களிலே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் பேசியிருக்கிறது. அவர் ஒரு தூதர், ஒரு நபி, ஒரு ரசூல் என்பது நமக்கு தெரியும். அதே போல இவர்களுடைய மாஇதா உணவு தட்டு அப்படின்றது வந்து இவருடைய கூட இருந்தவர்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து நோன்பு பிடித்தார்கள். அப்போது சொன்னார்கள், உங்களை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசம் கொள்கிறோம், எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் வானிலிருந்து இறைவன் உங்களுக்காக உணவு இறக்க வேண்டும், அதை நாங்கள் ருசிக்க வேண்டும், எங்களுடைய ஈமான் இன்னும் கூடும் என்ற ஒரு விஷயத்தை முன் வச்சாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க. வானத்திலிருந்து பிரமாண்டமான உணவு தட்டை அல்லாஹ் இறக்கி வைத்து அவர்களை சாப்பிட வைத்தான். அதை ஒரு திருநாளாக கொண்டாடினார்கள். இப்படி ஒரு புனிதமான, அதுக்கு மேலாக மாஇதா என்ற ஒரு சூறாவிலே அதிகமான ஆயத்துக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகை, அவருடைய பிறப்பு, இந்த உணவு பற்றி அல்லாஹ் பிரமாண்டமாக பேசியிருக்கிறார். அதே போல ஹிவாரியன்கள் என்று சொல்லிட்டா, அவருடைய சீடர்கள் என்று பார்த்துட்டா, உதவியாளர் என்று பார்த்துட்டா, குர்ஆன்ல மூணு ஆயத்துக்கள்ல மிக விசாலமாக அல்லாஹ் பேசியிருக்கிறார். இப்படி வகி வேதங்கள் தாங்கி வந்த ஒரு நபியினுடைய உணவு, சொர்க்கத்தினுடைய மோஜிசா, சொர்க்கத்தினுடைய அருள், ஒரு நபியினுடைய அருள், ஒரு நபி சார்ந்த சமூகம், இவங்க எல்லாத்தையும் திட்டமிட்டு இத்தனை விடயங்களையும் செய்ததுக்கு பின்னால சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? மன்னிச்சுக்கொள்ளுங்க, இது தெரியாம நடந்த ஒரு விஷயம். இன்னைக்கு ஜனாசாக்களை எரிச்சு போட்டு அது தெரியாம நடந்த ஒரு விஷயம், மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லுகின்ற அரக்கர்கள், அறிவீனர்கள் என்று சொல்றதா? இது வந்து அறியாமல் நடக்கிற விஷயங்கள, மதத்தின் மீது இருக்கின்ற வெறுப்பினால் நடக்கிற ஒரு விஷயம். இதுவரைக்கும் இஸ்லாமிய சமூகத்தை தான் இப்படியெல்லாம் கேலி பண்ணுவாங்க. ரசூல்லாவை கேலி சித்திரம் வரைஞ்சது, முஸ்லீம்களை பயங்கரவாதிகளா சித்தரிக்கிறது. இன்னைக்கு இப்ப கிறிஸ்துவ சமூகத்தின் மீது அது பாஞ்சிருக்குது, மிகப்பெரிய எதிர்ப்பு இப்ப கிளம்பிருக்குது.
அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இவங்க ஏன் இதை செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல முதல் அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா பொது நிர்வாணம் அப்படின்னு ஒரு விஷயம். அப்படின்னா பொது இடங்கள்ல நிர்வாணமாக வந்து நிற்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறரை தூண்டணும், இதுக்குள்ள பிறரை இழுக்கணும் என்பதற்காக. இரண்டாவது ஒரு விஷயம் தான் வந்து குழந்தைகள் மீதான பாலியல் ஆசை. ஏன்னா பதிமூணு வயது குழந்தை ஏன் எடுத்தாங்கன்னு கேட்டா இவங்கள் எங்களுக்கு அளவு கடந்த ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுது. இது எவ்வளவு அபாயகரமான ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் தான் ஆண் பெண்ணாக மாற அல்லது பெண் ஆணாக நடிக்க ஆடை அணிய உடப்பாங்குகள் நடவடிக்கை பாங்குகள்ல மாற்றங்கள் ஏற்படுத்துவாங்க. ஒரு பெண் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நான்கு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, யார் ஒரு ஆணாக, ஒரு ஆண் பெண்ணாக, பெண் ஆணாக நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் ஒரு லானத்துண்டாகட்டும். ஏன்னா அது ஒரு உளவியல் பிரச்சனை என்பதை ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் கோடிட்டு காட்டினாங்க. இவங்களெல்லாம் ஓரின சேர்க்கைக்கு சம்பந்தப்பட்டவங்க என்பதனுடைய அடையாளமாக சொல்லப்படுது. அடுத்த ஒரு விஷயம் தான் பெண்களோட உறவு கொள்வதை விரும்ப மாட்டாங்க. இது எவ்வளவு பெரிய சாபக்கேடு, சந்ததி பெறுகிற இடம். இந்த ஒரு விஷயத்தை இஸ்லாம் எப்படி பார்க்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்தை முற்றுமாக அல்லாஹ் அழித்தான். எப்படி அழித்தான்? மேல்புறத்தை கீழ்ப்புறமாக மாற்றி அப்படியே மண்ணோடு மண்ணாக ஆக்கி அவர்களுக்கு மேல் கல்மழையை பொழிந்ததாக குர்ஆன் சொல்லுது. அவ்வளவு மோசமான ஒரு பண்பாடு. எல்லா மார்க்கங்களும் ஒரு வெறுத்த ஒரு விஷயம் தான் இது. எந்த மார்க்கத்திலும் அது அனுமதி கிடையாது. யூத மதத்தை எடுத்தீங்கன்னா இதை செய்தா இரண்டு பேரையும் கொல்ல சொல்லியிருக்குது. இஸ்லாத்திலும் அதுதான் சட்டம். விபச்சாரத்தை விட பயங்கரமாக பார்க்குது. விபச்சாரத்துக்கு கூட இப்படியான தண்டனைகள் சொல்லப்படல. கிறிஸ்து மதமும் அதை வன்மையாக கண்டிக்குது. இங்க என்ன கேள்வின்னா, பிரான்ஸ் அந்த நாடு வந்து இப்போதைக்கு வந்து எண்பத்தி மூணுல இருந்து எண்பத்தி எட்டு சதவீதமானவர்கள் கிறிஸ்தவர்கள். முஸ்லீம்கள் ஐந்து வீதத்தில இருந்து பத்து வீதம் வரைக்குமான முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. யூதர்கள் ஒரு விதமானவங்க. இந்த யூதர்கள் ஏன் இதை செய்ய காரணம் அப்படின்னு பார்த்தோமாக இருந்தால் மிகப்பெரிய ஆச்சரியம். பெரும்பான்மையானவர்கள் கிறிஸ்தவ ஒரு சமூகத்துல இந்த ஒரு விஷயத்தை இவ்வளவு பப்ளிக்கா திட்டமிட்டு உணவை சம்பந்தப்படுத்தி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்படுத்தி, சீடர்களை சம்பந்தப்படுத்தி, இரவு உணவுன்னு பேர் வச்சு இப்படியான ஒரு அசிங்கத்தை செஞ்சது தெரியாமலா? இதை ஏன் பிரான்ஸ் அனுமதிச்சது? ஏன்னா பிரான்சுக்கும் தேவை என்னன்னா அரசியல்ல இருந்து மார்க்கத்தை கலட்டணும் அப்படின்ற சித்தாந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல உருவாக்கப்பட்டது. அதுக்கு நிறைய வரலாறுகள் உண்டு. இப்ப யூதர்கள் ஏன் இதுக்குள்ள போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூதர்கள் எப்போதும் சொல்வது ஒரு விஷயம் தான் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஹராத்தில் பிறந்த குழந்தை, வலது ஜினா நவுது பில்லாஹி மின்ஹா, அவருடைய தாய் விபச்சாரி அப்படின்னு ஒரு கொள்கையில் இருக்கிறவங்க இப்படி சொன்னது போதாது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திட்டத்துக்குள்ள உலக மக்களை உள்வாங்கணும், இப்படி ஒரு பாலியல் கலாச்சாரத்தை உருவாக்கணுன்ற ஒரு திட்டமிடலோட தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. பிரான்ஸ் இந்த வருஷம் Olympic ல ஹிஜாப் அணிந்து யாரும் போட்டியில் பங்கு கொள்ள முடியாது என்ற ஒரு தடையை வச்சது இன்று வரைக்கும் மனித உரிமை ஆணையகத்துல எல்லா இடங்களிலும் பேசப்படுற ஒரு விஷயமாக அதை செவி கூட தாழ்த்தாமல் பிரான்ஸ் அந்த முடிவுல திட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு ஒரு புறநகரில் இருக்கிற ஒரு பாடசாலையில ஒரு மூணு மாணவிகள் ஹிஜாப் அணிந்து வந்ததை கலட்டணும் என்ற பிடியா பிடிச்ச ஒரு பெண்மணி முதல்வர், முதன்மை ஆசிரியர், அந்த குழந்தைகள் முடியாது என மறுத்ததுக்காக பாடசாலையிலிருந்து விலக்கியதாக வரலாறு சொல்லப்படுது. பிரான்சுடைய கல்ச்சர் இதுதான். எதை செய்தாலும் மனித மானுட குலத்திற்கு பயனுள்ள விஷயங்களை தான் செய்ய வேண்டும். மனித மனித குலத்துக்கு தீங்கு விளைவிக்கின்ற, இயற்கைக்கு மாறான, மனித இனத்திற்கு கேடு விளைவிக்கின்ற எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு சமூகம் ஈடுபடக்கூடாது என்பதை படம் எடுத்து காட்டுது. கவலை துக்கமும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு புரிதல் இன்னும் நம்ம நாட்டில் பேசப்படலை. பிரான்சில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு கிறிஸ்துவ சமூகத்துக்காக என்று எந்த ஒரு மத அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்ததாகவோ, எந்த ஒரு மதரசா அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்ததாகவோ, எந்த ஒரு பள்ளி நிர்வாகங்களும் கண்டனம் தெரிவித்ததாகவோ சிறு ஆர்ப்பாட்டமாவது செய்து தமது உணர்வுகளை புண்படுத்தினீர்கள், கிறிஸ்துவ சமூகத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய ஒரு நபியினுடைய ஒரு உணர்வை புண்படுத்தியிருக்கிறீர்கள், மிக மோசமாக சித்தரித்திருக்கிறீர்கள் என்ற ஒரு கண்டனம் கூட யாரும் வெளியிட்டதாக தெரியவில்லை. எனவே meezantv ஆழ்ந்த கண்டனத்தையும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறது. இது போன்றவர்கள் நிச்சயமாக சட்டத்தில் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும், அதே போன்று மத நிந்தனை அல்லது இனங்களுக்கு இடையிலே விரிசலை ஏற்படுத்திய சட்டங்கள் எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. இது போன்ற சட்டங்களினூடாக இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மீசான் டிவியினுடைய வேண்டுதல். எனவே நமது நல்ல பண்புகளோடு இளைய சமூகத்துக்கு முன்மாதிரி உள்ளவர்களாக நாம் வாழ்வோமாக. எனவே மனிதனுடைய ஆசைகள் அளவோடும் மட்டுப்படுத்தப்பட்டதாக மதங்கள் அனுமதிச்சுக்குள்ள வகையில் அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.